Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6th 12th standard வரையும் எக்கனாமிக்ஸில் இருக்க எக்ஸாமுக்கு எதிர்பார்க்கப்பட முக்கியமான 100 கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம Group-4 எக்ஸாமுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய எக்கனாமிக்ஸில் இருக்க 100 கொஸ்டின் டெஸ்ட் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். இதே மாதிரி நம்ம political science, history and geography, science, current affairs தமிழில் இருக்க நம்ம டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் போட போகிறோம். ஸோ வீடியோ வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் டைம் REVISION டெஸ்ட் கொஷின்ஸாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. டோட்டலாக 100 கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ 100 கொஷின்ஸுக்கு எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், 1973ஆம் ஆண்டு எஃகு உற்பத்தி செய்வதற்காக இரும்பு எஃகு ஆலை எங்கு வந்து நிறுவப்பட்டது? ஆன்சர் ஏ, சேலத்தில். ரெண்டாவது கொஸ்டின், சிப்கோ இயக்கம் எந்த மாநிலத்தில் தோன்றியது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எது? ஆன்சர் ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. நாலாவது கொஸ்டின், இலக்க முறை டிஜிட்டல் பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளராகும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் சுந்தர் பிச்சை. இந்திய ரயில்வே முதல் வைஃபை வசதியை எங்கு நிறுவியது? ஆன்சர் பெங்களூர்ல. இயந்திரங்களை மிகப்பெரிய பாவம் என்று வர்ணித்தவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக பதவியேற்ற நாள் முதல் 1964ஆம் ஆண்டு இறக்கும் வரை பிரதமர் பதவி வகித்தவர் யார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. காந்திய பொருளாதாரம் என்ற கருத்தை உருவாக்கியவர் யார்? Answer C Joseph Sellathurai Kumarappa. 9. கருப்பு புரட்சி என்பது என்ன? ஆன்சர் பெட்ரோலிய உற்பத்தி. பொறுத்துக. இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி தான். பசுமை புரட்சி வேளாண்மை உற்பத்தி, வெண்மை புரட்சினா பால், மஞ்சள் புரட்சி அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள், வெள்ளி புரட்சினா முட்டை. 11. வாழ்க்கை தர குறியீட்டெண்ணை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் மோரிஸ் டி மோரேஸ். பரிந்துரைக்கப்பட்ட ஊட்டச்சத்து உணவு எடுத்துக்கொள்ளுதல் அளவு அடிப்படையில் கிராமங்களில் வாழும் மக்களின் அளவு எவ்வளவாக அந்த எடுத்துக்கொள்ளும் ஊட்டச்சத்தினுடைய உணவு வந்து இருக்கும்? கலோரியில் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி தான், 2400 கலோரி. வேலையின் தன்மைக்கேற்ப சரியான ஊக்குவித்து செயல்படுத்தினால் அதே அளவிற்கு தேவையான உணவை கிடைக்க செய்ய முடியும் என்று கூறியவர் யார்? Answer JC Kumarappa.
14வது கொஸ்டின், தமிழகத்தில் அதிக அளவு உள்ள பாசனம் எது? ஆன்சர் கிணற்று பாசனம். 15, தென்னக ரயில்வேயின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் சென்னையில். ஒரு ஆண்டின் ஒரு நாட்டில் வசிக்கும் ஒரு நபரின் சராசரி ஆண்டு வருமானம் எவ்வளவு? ஆன்சர் தலா வருமானம். 17, PQLஐனுடைய விரிவாக்கம் என்ன? ஆன்சர் வந்து A, physical quality of life index. 18, இந்தியாவில் நிதி ஆண்டு எது? ஆன்சர் வந்து பி, ஏப்ரல் 1லிருந்து மார்ச் 31 வரைக்கும். இந்தியாவில் நாணயங்களை வெளியிடும் அமைப்பு எது? ஆன்சர் டி, மத்திய அரசினுடைய நிதித்துறை. கூற்று ரெண்டு கூற்று இருக்கு. ஸோ இதில் எது சரி எது தவறுன்னு பார்க்கணும். கூற்று 1, M1 மற்றும் M2 என்று அழைக்கப்படுவது குறுகிய பணம், M1 M2 என்று அழைக்கப்படுவது பரந்த நிலை பணம். இதில் சரியான ஆன்சர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் என்னன்னா இரண்டு கூற்றுமே சரி. 21, இந்திய ரிசர்வ் வங்கி நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஜனவரி 1, 1949. ரிசர்வ் வங்கியின் முதல் ஆளுநர் யார்? Answer Osborne Smith. அரசின் வருவாய் மற்றும் செலவுகளின் இயல்பையும் கொள்கைகளையும் ஆராய்வதே பொது நிதியியல் ஆகும் என கூறியவர் யார்? Answer Adam Smith. ஒருவரின் வருமானத்தின் மீதும் செல்வத்தின் மீதும் விதிக்கப்பட்ட அரசுக்கு நேரடியாக செலுத்தக்கூடியது எந்த வகை வரி? ஆன்சர் நேர்முக வரி. எந்த ஆண்டை மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு என்கிறோம்? ஆன்சர் 1961ஆம் ஆண்டை. அதிக பிறப்பு விகிதம் கொண்ட மாநிலம் எது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். எந்த நாடு மைக்கா உற்பத்தியில் 60% பங்குகளுடன் உற்பத்தியின் முதல் இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் இந்தியா. செல்வம் வாழ்வதற்கான வழியே அதுவே வாழ்வே, செல்வம் வாழ்வதற்கான வழியே அன்றி அதுவே இலக்கல்ல என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். 29, கிராமங்களில்தான் இந்தியா வாழ்வதாக கூறியவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். ஆங்கிலேயர்கள் 1614ஆம் ஆண்டு ஜஹாங்கீரிடம் தொழிற்சாலை அமைக்க அனுமதி பெற்றவர் யார்?
Answer Sir Thomas Roe. 1889ஆம் ஆண்டு முதல் முறையாக எண்ணெய் கிணறு தோண்டப்பட்ட இடம் எது? ஆன்சர் அசாம் மாநிலத்தில் உள்ள டிக்பாய். 32. ஜூலை 19 1969ஆம் ஆண்டு இந்தியாவில் எத்தனை வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டது? ஆன்சர் 14 வங்கிகள். கிராமப்புறங்களில் தேவையான உள்கட்டமைப்பு வசதியை ஏற்படுத்த பியூரா என்ற திட்டத்தை அறிமுகம் செய்தவர் யார்? Answer APJ Abdul Kalam. 34. இந்தியாவில் தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடப்படும் நாள் எது? ஆன்சர் ஜனவரி 25. இந்தியாவில் எந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் முதல் முறையாக நோட்டா அறிமுகம் செய்யப்பட்டது? ஆன்சர் 2014. கீழ்காண்பனவற்றில் தவறான குறியீடு எது? இதுக்குரிய ஆன்சர் சி, இயல்தர வாழ்க்கை குறியீடு GNHI என்பது தவறானது. மீதி மூணும் சரி. WEI என்பது மகளிர் வல்லமை குறியீடு, GDI என்பது பாலின வேறுபாட்டு குறியீடு, HDI என்பது மனித மேம்பாட்டு குறியீடு. பேருந்து கட்டுமான தொழிலுக்கு பெயர் பெற்ற மாவட்டம் எது? ஆன்சர் கரூர். தனிநபர் சொத்துக்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளும் கையகப்படுத்தலுக்குள்ளும் உட்படாமல் இருக்க ஒரு வழிமுறையை பயன்படுத்துவது எது? ஆன்சர் பிட்காயின். 39. இந்தியாவில் காகித பணங்களை வெளியிடும் அமைப்பு எது? Answer Reserve Bank of India. 40. Gramin வங்கிகள் என்று அழைக்கப்படும் வங்கிகள் எது? ஆன்சர் வட்டார ஊரக வங்கிகள். 20 அம்ச பொருளாதார திட்டத்தினை அறிமுகப்படுத்திய பிரதமர் யார்? Answer Indira Gandhi. MN Roy மக்கள் திட்டம் என்ற திட்டத்தை வடிவமைத்த ஆண்டு எது? ஆன்சர் டி 1945. நிதி ஆயோக் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஜனவரி 1, 2015. சுற்றுச்சூழல் சிக்கல் உண்மையாகவே சமுதாய சிக்கல். அவைகளின் துவக்கத்திற்கு மக்களை காரணமாகவும் முடிவில் பாதிக்கப்படுவதுமாகவே மக்களே இருக்கின்றனர் என்று கூறியவர் யார்?
Answer C Sir Edmund Hillary. ரெண்டு கூற்று இருக்குது, இதில் எது சரின்னு பார்க்கணும். கூற்று 1, வெப்பத்தை தடுக்கும் கனிமம் மற்றும் அரிதிர் மின்கடத்தி மைக்கா. மின் உபகரணங்களில் மின் தடுப்பானாக பயன்படுவது மைக்கா. ஆன்சர் இரண்டு கூற்றுமே சரி. 46, இந்தியா குடியரசுகளின் நாடாக இருப்பதை விட ஏழைகளின் நாடாக இருப்பதை மேல் என்று கூறியவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். முழு வேலை வாய்ப்பும் பொருளாதார முன்னேற்றமும் என்ற ஆய்வு கட்டுரையை எழுதியவர் யார்? Answer VKRV Rao. நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer Lord Cornwallis. இந்தியாவில் முதல் தொழிற்கொள்கையை அறிவித்த ஆண்டு எது? ஆன்சர் 1948ஆம் ஆண்டு ஏப்ரல் 6. 1980ஆம் ஆண்டு எத்தனை கோடிக்கு மேல் வைப்பு தொகை கொண்ட வங்கிகள் தேசிய மயமாக்கப்பட்டன? ஆன்சர் 200 கோடிக்கு மேல். ஐந்தாண்டு திட்டம் எந்த நாட்டிடம் இருந்து இந்தியா பின்பற்றுகிறது? ஆன்சர் ரஷ்யா. சிறியது அழகு என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சுமாசர். ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? Answer C Chennai. பணம் எதை செய்கிறதோ அதுதான் பணம் என கூறியவர் யார்? ஆன்சர் வாக்கர். வணிக வங்கிகள் தாராளமாக கடனை அளிக்கும் போது ஏற்படும் விலைவாசி உயர்வினை எவ்வாறு அழைக்கின்றோம்? ஆன்சர் கடன் பண வீக்கம். 56, ரிசர்வ் வங்கி தனது பணிகளை தொடங்கிய ஆண்டு எது? ஆன்சர் 1935 ஏப்ரல் 1. அந்நிய செலவாணியின் பாதுகாவலனாக இருப்பது எது? ஆன்சர் இந்திய ரிசர்வ் வங்கி. நிதி ஆயோக்கின் முதலாவது துணைத் தலைவராக செயல்பட்டவர் யார்? Answer D Arvind Panagariya. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி இந்தியாவில் ஒட்டுமொத்த எழுத்தறிவு விகிதம் எவ்வளவாக இருந்தது? ஆன்சர் டி 74.4% இருந்தது. ரெண்டு கூற்று இருக்குது, இதில் எது சரின்னு பார்க்கணும். கூற்று 1, இந்தியாவில் உள்நாட்டு விமான சேவையை வழங்குவது இந்தியன் ஏர்லைன்ஸ். இந்தியாவில் பன்னாட்டு விமான போக்குவரத்து சேவையை வழங்குவது ஏர் இந்திய நிறுவனம். இதில் எது சரி? ஆன்சர் ரெண்டு கூற்றுமே சரி. 61, இந்திய பொருளியல் வாழ்வில் என்ன தவறு என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Answer VKRV Rao. பொருளாதாரத்திற்கான அமர்த்தியா சென் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு எது?
ஆன்சர் 1998. 1918ஆம் ஆண்டு தென்னிந்திய கிராமங்கள் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Answer Gilbert Slater. 64. Molybdenum என்னும் ரசாயன தாது இந்தியாவிலேயே எந்த மாவட்டத்தில் உள்ள கரடிக்குட்டம் என்னும் ஊரில் மட்டுமே கிடைக்கிறது? ஆன்சர் மதுரை. கருத்துருவை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? Answer Simon Kuznets. ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட இறுதிநிலை பண்டங்கள் மற்றும் பணிகளின் மொத்த சந்தை மதிப்பே எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் மொத்த உள்நாட்டு உற்பத்தி. 67. பணத்தை வெளியிட்ட முதல் மைய வங்கி எது? ஆன்சர் இங்கிலாந்து வங்கி. இந்தியாவின் முதல் வங்கி எது? ஆன்சர் ஹிந்துஸ்தான் வங்கி. 69. இந்தியாவில் வறுமைக்கு இந்தியாவின் செல்வம் ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் இருந்து எடுத்து செல்லப்பட்டதே காரணம் என கூறியவர் யார்? ஆன்சர் தாதாபாய் நௌரோஜி. இந்திய பொருளாதார திட்டமிடல் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? Answer M Visvesvaraya. ஆந்திராவில் உள்ள விசாகப்பட்டினம் எஃகு நிறுவனம் எந்த நாட்டு உதவியுடன் நிறுவியது? ஆன்சர் ரஷ்யா. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் யாரால் தயாரிக்கப்பட்டது? ஆன்சர் டிபி தாரால் தயாரிக்கப்பட்டது. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தொடங்கிய புற்றுநோய் ஆராய்ச்சி மையத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் யார்? ஆன்சர் ஜவஹர்லால் நேரு. பணவீக்கம் என்பது சட்டப்பூர்வமற்ற வரி விதிப்பு என கூறியவர் யார்? Answer Milton Friedman. நுகர்வுக்காக அல்லது பயன்பாட்டிற்காக உள்ள பண்டங்கள் மற்றும் பணிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் இறுதிநிலை பண்டங்கள் மற்றும் பணிகள். இந்திய புதிய ரூபாய் குறியீடு முறையை உதயகுமார் அறிமுகம் செய்த ஆண்டு எது? ஆன்சர் ஜூலை 15, 2010. மொத்த நாட்டு உற்பத்தியிலிருந்து மூலதன தேய்மானத்தின் மதிப்பை நீக்கிய பின் கிடைக்கும் பண மதிப்பு என்ன? எவ்வாறு அழைக்கப்படுது? ஆன்சர் நிகர நாட்டு உற்பத்தி. இந்தியாவில் முதல் முதலாக தனி வருமானத்தை பற்றி கூறியவர் யார்? ஆன்சர் தாதாபாய் நௌரோஜி. அரசாங்க ஆவணங்களான திருமண பதிவு அல்லது சொத்து தொடர்பான ஆவணங்கள் மற்றும் சில ஒப்பந்த பத்திரங்கள் போன்றவை மீது விதிக்கப்படும் வரி எது? ஆன்சர் முத்திரைத்தாள் வரி. இங்கிலாந்தில் உலோக மற்றும் நெசவு தொழிலில் ஈடுபட்ட சிறிய நிறுவனங்களின் செயல்பாடுகளின் தொகுப்பினை புரிந்து கொள்ள 1920ஆம் ஆண்டுகளில் புகழ்பெற்ற பொருளாதார அறிஞர் யார்?
Answer B Alfred Marshall. 81. கீழ்காண்பனவற்றுள் இரண்டாம் துறையை சேராதது எது? ஆன்சர் காடுகள் வளர்த்தல். தமிழ்நாட்டில் தோல் அதிகமாக உற்பத்தி ஆகும் இடம் எது? ஆன்சர் அனைத்தும் சரி. 83. ஜிடிபியின் நவீன கருத்தை முதன் முதலில் உருவாக்கியவர் யார்? ஆன்சர் சைமன் குஸ்னட். மனிதவள மேம்பாடு குறியீடு வெளிவிடும் UNDP அமைப்பில் எத்தனை உறுப்பு நாடுகள் உள்ளது? ஆன்சர் 189. சரிவிகித உணவு, பாதுகாப்பான குடிநீர், சுற்றுச்சூழல் சுகாதாரம், ஆரம்ப சுகாதார பராமரிப்பு மற்றும் ஆரம்ப கல்வி ஆகியவற்றிற்கு உடல், பொருளாதார மற்றும் சமூக அணுகல் ஊட்டச்சத்து பாதுகாப்பு ஆகும் என்று கூறியவர் யார்? Answer C MS Swaminathan. 86. கொதிகலன் மற்றும் விசையாழிகள் தயாரிக்க பாரத கனரக மின்சாதன நிறுவனம் எங்கு நிறுவப்பட்டது? ஆன்சர் திருச்சியில். 87. மக்களின் வாழ்க்கை தரத்தை உணர்த்தும் ஒரு கருவி எது? ஆன்சர் தலா வருமானம். GNH என்ற வார்த்தையை உருவாக்கிய ஜிக்மே சிங்கேயே வாங்சுக் எந்த நாட்டு அரசர்? ஆன்சர் பூட்டான். ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டு மகிழ்ச்சி வளர்ச்சிக்கான ஒரு முழுமையான அணுகுமுறையை நோக்கி என்ற தீர்மானத்தை நிறைவேற்றியது? ஆன்சர் 2011ஆம் ஆண்டு. மனித மேம்பாட்டு குறியீடு அறிமுகப்படுத்திய முகப் உல் ஹிக் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆன்சர் பாகிஸ்தான். வறுமையும் பிரிட்டனுக்கு ஒவ்வாத இந்திய ஆட்சியும் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? ஆன்சர் தாதாபாய் நவ்ரோஜி. இந்தியாவின் HIV ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சுனிதி சால்மோன். பண்டங்கள் மற்றும் பணிகள் மீது விதிக்கப்படும் வரி எது? ஆன்சர் மறைமுக வரி. சரக்குந்து வாகன முழுபாக கட்டமைப்பிற்கான தொழிற்சாலைகளுக்கு பெயர் பெற்ற இடங்கள் எது? ஆன்சர் நாமக்கல் மற்றும் திருச்செங்கோடு. மத்திய அரசு பணத்தின் மதிப்பு வட்டி விகிதம், பணவீக்கம் மற்றும் அந்நிய செலவாணி ஆகியவற்றிற்கு எந்த வங்கி மூலம் கட்டுப்படுத்துகிறது? ஆன்சர் இந்திய மைய வங்கி. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் 2013. இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது?
ஆன்சர் 1992 ஏப்ரல் 12. 98. வரி என்பது ஒரு குடிமகன் அரசுக்கு கட்டாயமாக செலுத்தும் தொகையாகும். அரசிடம் இருந்து எந்தவித நேரடி நன்மையும் எதிர்பார்க்காமல் கட்டாயமாக செலுத்த வேண்டிய வரி என கூறியவர் யார்? ஆன்சர் பேராசிரியர் செலிக்மேன். 99. நேர்முக வரிக்கு எடுத்துக்காட்டு இதில் தவறானது எது? ஆன்சர் பொழுதுபோக்கு வரி. இந்தியாவில் முதல் முதலாக வருமான வரி யாரால் அறிமுகம் செய்யப்பட்டது? Answer sir James Wilson. இந்த வீடியோவில் வந்து நம்ம 6th to 12th standard வரையும் எக்கனாமிக்ஸில் இருக்க முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் வந்து பார்த்தோம். 100 கொஸ்டின் டெஸ்ட்டு கொஸ்டின்ஸு. ஸோ 100 கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு வந்து உங்களால் கரெக்டாக ஆன்சர் வந்து சொல்ல முடிஞ்சது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்து வந்து geography, history, science, political science and தமிழில் இருக்க தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் முக்கிய வினாக்கள்ன்ற டாப்பிக்கில் REVISION கொஸ்டினாக நம்ம கொடுக்க போகிறோம் நம்ம சேனலில். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.